பாகிஸ்தானுக்கும் இந்த டெல்லி பாம்பு பிளாஸ்ட்டுக்கும் ஏதாவது ஒரு லிங்க் இருக்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? ஏன்னா இங்கே கரெக்டாக நடக்கும்போது அங்கேயுமே இஸ்லாமாபாத்லேயுமே ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வெளியே ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடக்குது.
அதாவது ஜாண்டி, நம்ம ஆட்கள் நிறைய பேர் இங்கே இருக்கக்கூடிய சோ கால்டு BJP அப்போசர்ஸ் இதையும் அரசியலாக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ இது ஒரு டெரர் விஷயம், டெரர் அட்டாக் அப்படிங்கிறத வந்து Modi அவர்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு, நம்ம கவர்மெண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுச்சு. பட் இருந்தாலும் ஏன் பாகிஸ்தான் பேரை நம்ம எடுக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கணும். உரியா இருந்தாலும் சரி, பஹல்காமா இருந்தாலும் சரி, புல்வாமாவாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் Modi அவர்கள் சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் தாறுமாறாக இதற்கு பதிலடி கொடுக்கப்படும். சில விஷயங்கள்லாம் சொல்லி செய்யணும். ஏன்னா Modi அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னா அதை வச்சு இன்டர்நேஷ்னல் ப்ரெஷரை இவங்க பில்ட் பண்ண பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, டிப்ளமசி அது இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இது டெரர் அட்டாக். டெரர் அட்டாக் பின்ன வேற எங்கேருந்து வரும்? ஸ்ரீலங்கால இருந்தா வரும் சொல்லுங்க? இல்லை டெரர் அட்டாக் வந்து நேபாளில இருந்து வருமா? டெரர் அட்டாக்னா இந்த இந்த உலகத்துக்கே பேர் போன ஒரே நாடு வந்து பாகிஸ்தான் தான். அபோட்டாபாத்ல, அதாவது அவங்களோட மிலிட்ரி அகாடமிக்கு பின்னாடி ஒசாமா பின் லேடனை தங்க வச்சிருந்தா அயோக்கிய பையகிட்ட இருந்து வேற நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? அதனால அவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா பாருங்க, இஸ்லாமாபாத்ல ஒரு வெடி வெடிக்குது, அவன் உடனே இதுக்கு பாருங்க India தான் அப்படிங்கிறான். அவனுக்கு அவ்வளோதான் மெச்சூரிட்டி. இப்போ அந்த கண்ட்ரிங்கிறது it is not a democratic country. அதற்கு சிறந்த உதாரணம் இன்னைக்கு நடந்த விஷயம். அதாவது அவங்க Parliament ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அசீம் முனீர் அவங்க இருக்கக்கூடிய அந்த ஆர்மி சீஃப்க்கு பயங்கரமான எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ் கொடுக்குறாங்க. Parliament டோட ப பவர்ஸை கர்டைல் பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட்டோட பவர்ஸை கர்டைல் பண்ணுறாங்க, ஆர்மிக்கு எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நாட்டை இராணுவம் ஆளும்போது அதோட நிலைமை எப்படி இருக்கும்? அது டெரரிசத்தை யூஸ் பண்ணும், வெப்பனரியை யூஸ் பண்ணும், பக்கத்து நாட்டை டீஸ்டேபிளைஸ் பண்ண பார்க்கும். அப்போ தான் ஆர்மி த்ரைவ் ஆக முடியும். அதே டெமோக்ரஸி இருந்ததுன்னா இது கண்ட்ரியோட கதையே வேற. பட் அவங்க டெமோக்ரஸியே இல்லை, அவங்க ஒரு சூடோ டெமோக்ரஸி. ஸோ இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் தான் இருக்குது அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். பட் இந்த மாதிரி பாகிஸ்தான்லேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ஃபோர்ஸஸ் India வில் எப்படி பெனிட்ரேட் பண்ணுறாங்க? அப்போ இந்த தடவை பாகிஸ்தானுக்கும் பதிலடி கொடுக்கப்படும், உள்ள இருக்கான் பார்த்தீங்களா அவனுக்கும் பதிலடி கொடுக்கப்படும். கூடவே யாரெல்லாம் இதில் அவனுக்கு சிம்பத்தைசராக இருந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணி அவனுக்கு வந்து எய்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் தக்க பதிலடி கொடுக்கப்படும். அதோடு நிறுத்தப்படாது. யாரெல்லாம் இதுக்கும் பீகார் எலெக்ஷனுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்களோ அவங்களையும் தூக்கி உள்ளே போட்டு உரிக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. காரணம் என்னன்னா, ஒரு நாட்டில் எலெக்ஷன்னா வந்துக்கிட்டே இருக்கும். எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்துச்சு, உடனே இவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம் அது? சரி, நான் என்ன கேட்குறேன், இந்த சொல்லக்கூடிய ஆட்கள் பீகார் எலெக்ஷன் நடக்குது அதனால இது BJP யோட சதி அப்படின்னு சொல்றவங்க, BJP யோட சதியும் சொல்றாங்க, இன்டர்னல் செக்யூரிட்டி ஃபெயிலியர் Modi ஷாவும் வெளியே போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது ரெண்டுத்துல நீங்க எதை சொல்ல வரீங்க? உண்மையை சொல்லுங்க. BJP யோட சதின்னு சொல்ல வரீங்களா, இல்லை இன்டர்னல் செக்யூரிட்டி ஃபெயிலியர்னு சொல்ல வரீங்களா? உடனே நீங்க எல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம். டெஃபினட்டா நீங்க இன்ஃபேக்ட் நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க, ஏப்பா அது என்ன Tamilnadu டில் நடந்த உடனே இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்கிறீங்க, இதை ஏன் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. Tamilnadu டில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அம்மன் கோயில் முன்னாடி கோயம்புத்தூரில் ஒரு குண்டு வெடிக்குது. குண்டு வெடிச்ச உடனே Tamilnadu கவர்மெண்டோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? அவங்க என்ன சொன்னாங்க?
Cylinder blast.
Cylinder வெடிச்சிருச்சு.
cylinder வெடிச்சு. ஒரு டெரரிஸ்ட் கேம்ப், ஒரு டெரரிஸ்ட் ஆர்கிடெக்சரை நீங்கள் உடைக்கணும்னா ஃபர்ஸ்ட் அது டெரர் ஆக்ட் அப்படிங்கிறத அக்னாலேஜ் பண்ணும். இயற்கை ஒருத்தன் என்னன்னா இயற்கை விவசாயிங்கிறான். சார் அவன் என்ன இயற்கை விவசாயி சார் அப்படிங்கிறான்.
மைஷா முகிவின் அவர் பேர்.
ஆமா, அந்த முபின் வந்து இயற்கை விவசாயின்ற அவனோட திமுக காரர். இன்னொருத்தர் என்ன சொன்னா சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னு. அப்புறமா அண்ணா அன்னைக்கு மாநில தலைவர் Annamalai அவர்கள் குறுக்கிட்டு இல்லைங்க இது டெரர் மாடியூல் அப்படின்னு சொல்லி, அப்பதான் அது அப்படி நீங்க டெரர் ஆக்ட்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணா மட்டும்தான் அதுக்கு சப்சிக்வெண்டா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம இன்னும் தீவிரமா அட்ரஸ் பண்ண முடியும். இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தான். இப்போ நான் உங்களுக்கு சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் காட்டுறேன். உதாரணத்துக்கு ஸ்க்ரீனில் இப்போ இதை போட்டு காட்டுங்க. அதாவது நவம்பர் ஒன்பதாம் தேதி மூணு ஐஎஸ்ஐஎஸ் லிங்க்டு ஆட்களை குஜராத்தில் பிடிக்கிறாங்க. நவம்பர் ஏழாம் தேதி தெஹ்ரீக்கே தாலிபான் கூட சம்பந்தம் இருக்கக்கூடிய சில கிளரிக்ஸை ராஜஸ்தானில் பிடிக்கிறாங்க. இதே மாதிரி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மகாராஷ்டிரா ஏடிஎஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா பூனேல ஒரு டெக்கியை பிடிக்கிறாங்க, அல்கேதா கூட சம்பந்தம் இருக்கிறனால. இந்த மாதிரி நான் உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் காட்டுறது நீங்கள் கொஞ்சம் க்ளோஸாக கவனிச்சிங்க அப்படின்னா கட கடந்த முப்பது நாட்களில் மட்டும் நம்ம செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் பல ஏரியாஸ்ல இதை பிடிச்சிருக்காங்க. அப்ப இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா இல்லையா அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் நெருங்கி வராங்கன்னு தெரிஞ்ச உடனே தான் இந்த ஆப்ரேஷனை அவசர அவசரமா பண்ணியிருக்காங்க. மூணு கார்ல பிளான் பண்ணியிருக்காங்க, அதுல ஒரு கார் வெடிச்சிருச்சு, ஒன்றை பிடிச்சிட்டாங்க, இன்னொன்று தேடிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லா இடத்துலையும் போய் வெடிக்க வச்சுட்டு அப்படியே ஏகே ஃபார்ட்டி செவன்ல எல்லாரையும் சுட்டு பெரிய ஒரு சம்பவமாக்கலாம் அப்படின்னு முயற்சி எடுத்தது ஒன்று இந்த ஆஃபீஸர் அங்கே பிடிக்கிறார். அக்டோபர்ல ஆரம்பிக்கிறார். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ எக்ஸ்ப்ளோசிவ் பிடிக்கிறாங்க. நெட்வொர்க் அப்படியே நேரோ இன் பண்றாங்க, யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு பிடிக்கிறாங்க. டர்க்கி வரைக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய லிங்கை கண்டுபிடிக்கிறாங்க. இன்டராகிரேஷன் பண்ணி எல்லாத்தையும் நெருங்கும் போது இதை சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிற அவசரத்துல போய் இது பண்ணாரு தான். ஸோ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா it is a blip. எல்லாத்தையும் நெருங்கி வரும்போது ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, நான் உங்களுக்கு ஒரு கிளிப்பு காட்டுறேன். ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவரோட Congress ஆட்சியில டெரர் ஆக்ட் வந்துட்டு நடந்துக்கிட்டே தான் இருக்கும், அது வந்து எல்லாத்தையும் நம்ம சரி பண்ண முடியாது, அதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம், ஆனால் எல்லா இடத்துலையும் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு மட்டும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, Modi அவர்கள் ரிசைன் பண்ணும், Amithshsh அவர்கள் ரிசைன் பண்ணும் அப்படின்னு. Modi Amithshsh இல்லைன்னா இது மாசம் மாசம் நடந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்களும் சிவில் சர்வீஸ் படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலத்துலலாம் it was a regular act. ரெகுலராக குண்டு வெடிப்பு குண்டு வெடிப்பு குண்டு வெடிப்பு. நான் என்ன கேட்குறேன், டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் அட்டாக்ஸ் நடந்ததுல Congress என்ன தீவிரமான முடிவெடுத்து என்ன பாகிஸ்தானை நீங்க அட்டாக் பண்ணீங்க? திருப்பி அட்டாக் பண்ணீங்களா? பண்ணல. ஆனா இங்க எப்படி கிடையாது. ஒரு அட்டாக் ஏதாவது ஒன்று தவறி நம்ம ஆட்கள் கொல்லப்படுறாங்க, நம் தேசத்தின் பாதுகாப்பு சீர்குலைக்கப்படுது அப்படின்னா அதற்குண்டான பதிலடி உடனுக்குடன் கொடுக்கப்படுது. ஸோ அதுதான் இங்க இருக்கக்கூடிய difference. Operational difference, mind set டிஃப்ரெண்ட்டே கம்ப்ளீ கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதுக்கு தான் வந்து என்எஸ்ஏ அஜித் தோவால நிறைய பேர் இப்போ ப்ளேம் பண்றாங்க. என்ன சொல்றாரு, எங்களுக்கு அஃபென்சிவ் டிஃபென்ஸ், இனிமேல் டிஃபென்ஸ் எல்லாம் கிடையாது, டிஃபென்ஸே அஃபென்ஸ் தான், அதான் அஃபென்சிவ் டிஃபென்ஸ் பாலிசி அப்படின்னு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் தான் இங்கே இருக்கு. உடனுக்குடன் என்ன எந்த ஸ்பாட்டுக்கு போகுது, உடனுக்குடன் Amithshsh அவர்கள் அட்ரஸ் பண்றாரு, உடனுக்குடன் Modi அவர்கள் அங்கேருந்து வந்த உடனே பூட்டான் ட்ரிப்ல போறாரு. இதுல நிறைய பேர் கேட்குறாங்க, பூட்டான் ட்ரிப் எதுக்கு போனவங்க? ஏங்க, ஒரு ஃபாரின் ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு நேஷனோட தலைவர் இல்லை இவ்வளோ பெரிய சம்பவம், நான் பயந்துட்டாக்கி திருப்பி வர முடியும், முடிச்சு வந்து நேராக போய் விக்டிம்ஸை மீட் பண்றாரு. யாரெல்லாம் காயம் அடைஞ்சிருக்காங்களோ அவங்கள போய் மீட் பண்றாரு. ஒரு high level cabinet meeting chair பண்றாரு. பாகிஸ்தானுக்கு இந்நேரம் வேர்த்திருக்கும், உள்ள யாரெல்லாம் இன்வால்வ்டோ அவங்களுக்கெல்லாம் வேர்த்திருக்கும். ஸோ இந்த ஒரு ஒரு மிஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது யார் பிளான் பண்ணாங்களோ அவங்களுக்கு ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.